மேடையில் இருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், நம்ம த தமிழ் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ரோட்டரி கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கும் பொழுது நம்முடைய தலைவர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக அங்கே வருகை புரிந்திருந்தார்கள். அப்போ நான் அவரிடம் கேட்டேன், எனக்கு தமிழ் மீது ஆர்வம், உங்களுடைய தமிழ் சங்கத்தில் என்னை சேர்த்து கொள்வீர்களா என்று கேட்டேன். தாராளமாக நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் எனக்கு சிறுவயது சிறு வயது முதலே தமிழ் மீது ஒரு ஆர்வம். நான் கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே அங்கங்கே பட்டிமன்றங்கள் எல்லாம் கேட்பேன். நான் மதுரையில் கல்லூரியில் படித்ததுனால குன்றக்குடி அடிகளார், காளிமுத்து அவர்கள், நாஞ்சில் மனோகரன் அவர்கள், இப்படி பட்டிமன்ற பேச்சாளர்கள் எல்லாம் பேசும் பொழுது அங்கே சென்று அந்த தமிழை ஆர்வத்துடன் கேட்டுக்கொள்வேன். நான் கல்லூரி படிப்பை முடித்து பின்பு நான் இன்சூரன்ஸில் வேலைக்கு சேர்ந்த பிறகு ஜனார்த்தனம், அதாவது கோயம்புத்தூரில் ஜனார்த்தனம் எம்எல்சின்னு இருந்தார். அவர் வந்து தமிழை உல அகில உலக தமிழர் பேரவைன்னு சொல்லி ஒரு சங்கம் வச்சுருந்தார். அப்போ நான் வந்து இந்த தமிழ் சங்கத்தில் சேர்றதுக்காக சென்னைக்கு சென்று அவர் ஜனார்த்தன் அவர்களை சந்தித்து இந்த தமிழர் பேரவையில் என்னை உறுப்பினராக சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அவரும் வந்து சரி நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி அவருடைய பேரவையில் சேர்ந்து தமிழுக்காக வந்து நான் சேவை செய்து வந்தேன். அவர் ஒரு முறை என்ன செய்தார், இரநூறு பேர்களை அழைத்து கொண்டு மலேசியா சென்றார். மலேசியாவில் உள்ள தமிழர்களையெல்லாம் சந்திக்க வேண்டும் அப்படின்னு மலேசியாவுக்கு அழைத்து சென்றார். அப்பொழுது நானும் மலேசியா சென்றிருந்தேன். அங்கே மலேசியா சென்ற பொழுது அங்கே மலேசியாவிலே பார்க்கக்கூடிய ஒரு இடம் ஜெண்டிங் ஐலாண்டுன்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. மிகவும் டூரிஸ்ட்லாம் போய் பார்க்க வேண்டிய இடம். அப்போ அந்த ஜெண்டிங் ஐலாண்டுக்கு வந்து என்னுடன் வந்தவர்களாம் முதல் நாளே சென்று பார்த்து விட்டு வந்துட்டார்கள். நான் அடுத்த நாள் வந்து அந்த ஜெண்டிங் ஐலாண்டுக்கு சென்றேன். அங்கே சென்று பார்த்து விட்டு நான் திரும்பும் பொழுது என்னுடைய பஸ் வந்து கடைசி பஸ்ஸு. அப்போ அந்த கடைசி பஸ்ஸுங்கனால எனக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. எல்லோரும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என் முன்னாடி எல்லாம் ஃபாரினர்ஸ் நிறையா இருந்தாங்க. அப்போ ஃபாரினர்ஸ் நிறையா இருக்கும் பொழுது நான் வந்து எப்படியோ இன்னும் முன்னாடி போய் அவங்க இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் நான் கடைசியாக இருந்தேன். அப்போ அந்த கண்டக்டர் வந்து என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்டார், நீ தமிழான்னு கேட்டார். நான் தமிழ் அப்படின்னேன். அந்த தமிழ்னு சொன்னதுனால எனக்கு அங்கே சீட்டு கிடச்சிது அந்த பஸ்ஸில். அந்த கடைசி பஸ்ஸை பிடிச்சேன். அதுக்கு தான் நான் இதை இவ்வளோ தூரம் சொல்ல வரேன். தமிழ் என்று சொன்னாலே எங்கேயுமே சிறப்பு இருக்கிறது. ஆகவே தமிழ் வந்து வளர்க்குறதுக்காகவே நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆர்வம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சங்கத்தில் நம்ம செய்ய வேண்டிய கடமை அதிகமான உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், அதிகமாக வந்து பொருளாதார உதவி செய்ய வேண்டும். இன்றைக்கி தலைவர் வந்து ஐநூற்றி பதினோரு பேருக்கு வந்து தமிழில் முதல் மார்க் எடுத்தவர்களுக்கு சர்டிஃபிகேட்டு பதக்கம்லாம் கொடுக்க போகிறாங்க. அதற்கு எவ்வளவு செலவாகும்? ஆகவே நாம் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்து பொருளாதார ரீதியாகவும் இவரை வந்து நம்ம ஆதரவு கொடுத்தால்தான் நிச்சயமாக அந்த tamilsangam மேலும் வளரும். மேலும் வந்து அகில இந்திய tamilsangam என்று வைத்திருக்கிறார். என்னுடைய ஆசை என்ன, அகில உலக தமிழ்ச் சங்கமாக இது விரைவில் மாற வேண்டும். அதற்கான நம்ம ஒரு நடவடிக்கை வேண்டும். ஆகவே இந்த tamilsangam மேலும் மேலும் வளரணும். அதுக்கு எங்களுடைய ஆதரவு எல்லாம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. அவருக்கு நான் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொ பொருளாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். டக்குனு நன்றி. அடுத்ததாக செந்தமிழ் புரவலர் சா பொன் பொன்ராஜ், மேலாண் தொழில்நுட்ப அதிகாரி, பாதுகாப்புத்துறை, சென்னையிலிருந்து வருகை புரிந்த அவர்களை வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறோம்.
அவை நிறைந்த சான்றோர் பெருமக்களுக்கு அடியேனின் அன்பின் வணக்கம். பார்புகழும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஆண்டு விழாவில் பாசத்துடன் கூடியுள்ளோம். யூனிக் அறக்கட்டளையும் பாங்காக பொறுப்பேற்று நடத்தும் இவ்விழாவில் tamil திரு இரா அருள் அவர்கள் தலைமையில் திரு தாமரை குமாரவேல் அவர்களின் நூலினை வெளியிட என்னையும் அருமை சகோதரி முனைவர் உமாசங்கரி அவர்களும் நூலினை பெறுவதற்கு எங்களுக்கு வழிவகுத்து கொடுத்த அவள் மட்டும்தான் தேவதை என்ற நூலாசிரியர் நூல்நாயகன் தங்கத் தமிழன் அவர்களுக்கும் என்றும் tamil பணியில் தம்மை ஈடுபாடுடன் அணைத்து கொண்டிருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் முனைவர் ஐயா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் ஒரு ஆண்டுக்குள் பதிமூன்று நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார் என்று கேட்கும்போது எனக்கு பெருமகிழ்வு ஏற்படுகிறது, வியப்பும் ஏற்படுகிறது என்று கூறலாம். ஆம், இத்தகைய சாதனை படைத்த அந்த சாதனையாளர் ஐயா கோவிந்தராஜனை பாராட்டி வாழ்த்தி வணங்குகிறேன். இத்துடன் என்னுடைய பாராட்டுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிங்க. இரு நேரத்தின் காலத்தை கருத்தில் கொண்டு மிக சுருக்கமாக முடித்த ஐயா அவருக்கு நன்றி. ஐயா அப்படியே முன்னாடி வாங்க. அடுத்ததாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவரும் அறங்காவலருமாக மான தமிழ் திரு அன்புவழி சா அசோகன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறேன்.